சுவாமியே சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
எங்கள் குரு பேர் எச் மஞ்சுநாத்னு, அவர் தான் மெயினு. அவர் கேட்டதுக்கு ஆட்சி போகலான்னு சொல்லி ஒரு 108 பேரை கூப்பிட்டுக்கின்னு வந்து இருக்கிறாரு.
சுவாமி, நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்க Ayyappa group, VC Narayanaswamy circle Mariamma Ayyappa group. நாங்கள் பிரதி வருஷமே சபரிமலைக்கு யாத்திரை செய்யும். சபரிமலை ஐயப்ப யாத்திரை புனிதமான அப்புறம் கடினமான யாத்திரை இருக்கும். இதில் ரொம்ப அந்த நியமம் எல்லாம் நம்ம பண்ணிக்கின்னு தான் சபரிமலை யாத்திரை பண்ணணும். முதல்ல மாலை போட்டுக்கணும். மாலை போட்டுக்கிற விஷயம் என்னன்னா, மாலை போட்டுக்கிற அர்த்தம் என்னன்னா, ஒரு 41 நாள் நம்ம விரதம் செய்யணும். இந்த விரதம் செய்கிறதுக்கு முதல் நாள் மாலை போட்டுக்கணும். நந்தர 41 நாள் விரதம் இருக்கணும். விரதம் ஆன பேருக்கு தான் நம்ம இருமுடி கட்டிக்கணும். ஆனால் ரெண்டு முடி இருக்கும், புன்முடி பின்முடின்னு. முன்முடியில் சுவாமிக்கு தேவை இருக்க பூஜை சாமான் எல்லாம் இருக்கும். பின்முடியில் நம்மளுக்கு தேவை இருக்க சாமான் இருக்குது. இப்போ நம்ம இருமுடியில் முக்கியமானது ஒரு தேங்காயில் நம்ம நெய் போட்டு அந்த நெய் சுவாமிக்கு 18ஆம் படி ஏறிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்கிறோம். அந்த அபிஷேகம் செய்த நெய் தான் நம்மளுக்கு பிரசாதம். சுவாமியோட யாத்திரை நாளும் அதுக்கு தேவை இருக்கிற ಅಥವಾ வேண்டி இருக்கா பிரதம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அவங்க கோரிக்கை நிறைவு.
அவங்கள கோரிக்கை என்னென்ன இருக்கும் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் இந்த வருஷம் ஒரு 100 பேர் பெங்களூர்லேருந்து சபரிமலைக்கு பாத யாத்திரை பண்ணின்னு இருக்கிறோம். பாத யாத்திரை ரொம்ப கடினமானது. ரொம்ப இடர் தொடர்களெல்லாம் வரும். அந்த இடர் தொடர்களெல்லாம் பார்த்துக்கினி சுவாமி தரிசனத்துக்கு நம்ம சபரிமலைக்கு நாம் 26ஆம் தேதி பிராரம்பம் பண்ணோம். அது 16 தேதி முடிக்கிறது. 17ஆம் தேதி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ரிட்டர்ன் ஆகும். இந்த யாத்திரை நல்லபடி ஆகணும். பக்தமாரெல்லாம் 3 கூட்டு சரணம் கூப்பிடணுன்னு வேண்டிக்கிறேன். ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சபரிமலை யாத்திரை செய்யவங்கள் முக்கியமாக கன்னிசாமிங்க கருப்பு துணி தான் போட்டிக்கணும். ஏன்னா யாத்திரையில் ரொம்ப தட்டமான காடு வருது, காடு மிருகங்கள் இருக்கும். நாம் ராத்திரியில் யாத்திரை செய்யப்பட வரோம். கருப்பு பட்டு கருப்பு துணி போட்டிருந்தால் பிராணிகளுக்கு சுலபமாக மனுஷர் போயின்னு இருக்கிறாங்க என்பது அறிவாகிறது இல்லை. அதனால கருப்பு துணி தான் போடணும். ஆனால் பாத யாத்திரையிலே நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி அநேகமாக காவி துணி தான் போடுறோம். ஏன்னா யார் 100 பேர் இருக்கணும், அதில் யார் மிஸ் ஆனார், வந்தாரா இல்லையா, நெக்ஸ்ட் பாயிண்ட்டு அவங்க வந்தாரா, வெளியில் இருக்கிறாங்களா, எப்படி அனு ஒரு விஷயம் அறிவாகிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரே துணி நம்ம போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரே துணி போட்டிருந்தால் மிஸ் ஆகிற சான்ஸு ரொம்ப கம்மி இருக்கும். இதுக்கு மேலே நாம் ஒரு எல்லோ ஜாக்கெட் கூட போட்டிருக்கிறோம். அது ஏன் அண்ணா, நம்ம யாத்திரை அநேகமாக ரோட்டில் தான் ஆகும். நைட் டைமு நம்ம நடக்கிறப்போ வரப்போகிற வண்டிங்க அந்த லைட்டு வெளிச்சுக்கு நம்ம போயின்னு இருக்கிறோம், அந்த அருவாவிட்டோம் அன்னுட்டு நம்மளோட சேஃப்டிக்கு தான் இந்த ஜாக்கெட் போட்டிருக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.